இன்னைக்கு நான் பேச போகிற டாபிக் யாரை பற்றின்னு பார்த்தீங்கன்னா ProfessionalVoice users.
அதாகப்பட்ட சார், கடல்ல கப்பல் போது, வானத்துல ஏரோப்ளேன் போது.
அப்படின்னா என்ன சார் கேட்டால், வாய்ஸ் குவாலிட்டி இல்லை வாய்ஸை பேஸ் பண்ணி அவங்களோட ப்ரொஃபஷனே இருக்கு.
என்னவா இருக்கும்? கனவிதுதான் நிஜமிதுதான்.
லைக் டீச்சர்ஸ், vendors, இந்த மார்க்கெட் பஜார்லலாம் வேலை பார்க்குறவங்க, நிறைய ஆஃபீஸர்ஸ், டிராஃபிக் இன்ஸ்பெக்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே வந்து அவங்களோட வாய்ஸ் தான் வந்து அவங்களோட பேஸ் சிஸ்டம்.
புருஷனுக்கு தனியா ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சா.
ஸோ இவங்களுக்கு அவங்களோட வாய்ஸை எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறது, இல்லை ப்ராப்ளம் ஏதாவது வந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வீடியோ தான் இது. ஸோ பேசிக்கலி குரல் வலைன்னு ஒன்று இருக்கு. அதுதான் வந்து நம்மளோட வாய்ஸை வந்து நிர்ணயிக்குது.
Sing in the right.
நீங்க அந்த குரல் வலையை எப்படி காப்பாத்திக்கிறீங்களோ அது உங்களோட குரலை அப்படியே கொடுக்க போகுது. நம்ம அந்த குரல் வலையை ஓவர் யூஸ் பண்றோம், இல்லை அபியூஸ் பிஹேவியர்ஸ் ரொம்ப பண்றோம் அப்படின்னா அதனால வர சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தா வாய்ஸ் சேஞ்சஸ் இருக்கலாம்.
உனக்கு ஓவர் மூர்க்கத்தனம் இருக்கு.
இல்ல அந்த குரல் வலையோட எட்ஜில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகலாம். இல்ல ஒரு டைம் பீயிங்க்கு வர ஒரு சின்ன இஷ்யூ மாதிரி ஒரு பாலிப் மாதிரி ஃபார்ம் ஆகலாம். இதனால வர கான்சிக்வன்சஸ் என்னன்னு பார்த்தா வாய்ஸ் சேஞ்ச் தான். நீங்க அதை எப்படி காப்பாத்திக்கலாம் அப்படின்னா, உங்களோட ஆப்டிமல் பீச் ஒன்று இருக்கும், ஆப்டிமல் பிச்சுன்னு ஒன்று இருக்கும், அதுலயே நீங்க பேசணும். உங்களோட லெவல் எப்படின்னா, ஒரு மனுஷங்களோட சக மனிதர்களோட நீங்க பேசும்போது கிட்டத்தட்ட ஒரு 6 ஃபீட்டுக்கு கீழவே வச்சுக்கோங்க, உள்ளேயே வச்சுக்கோங்க, கிட்டவே நின்று பேசுங்க. அண்ட் அதிகப்படியா நீங்க சத்தம் போட்டு தான் பேசுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்குன்னா ப்ளீஸ் மைக்கை கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுங்க.
காலங்காலமாக உங்களை கடித்து குதறி.
அந்த மைக் யூஸ் பண்றதுனால உங்களோட எஃபர்ட், அந்த வோக்கல் எஃபர்ட்னு சொல்லுவோம், அது கொஞ்சம் டேம்ப் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாம சில VocalHygiene மெஷர்ஸ்ன்னு இருக்கு. அந்த மெஷர்ஸ் என்னன்னா, அடிக்கடி ஹைட்ரேட் பண்றது, அடிக்கடி தண்ணி குடிக்கிறது. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஸ்மோக் ஆன இடத்துல இருக்கிறதுல வந்து அவாய்ட் பண்றது, இல்ல ரொம்ப ரொம்ப அதிகமா இந்த வோக்கல் ஹேபிட்ஸ்ன்னு <clears throat> சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி பண்றதெல்லாம் அவாய்ட் பண்றதுனால உங்களோட வாய்ஸ் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும்.
Correct correct, எனக்கு அது மட்டும் தான் கேட்டுச்சு.
கொஞ்சம் ஈவன் தோ நீங்க நிறைய நேரம் பேசுற மாதிரி இருந்தா கூட
இந்த ஐபோன்ல எத்தனை அப்கிரேட் வந்துச்சு? 8, 8 பிளஸ்.
உங்களால பர்சிஸ்ட் பண்ணி பேச முடியும். இந்த மாதிரியான சில ஆஸ்பெக்ட்ஸ் உங்களால பண்ண முடியல,
முடியலடா.
ப்ரொலாங்டா அப்படியே போச்சு அப்படின்னா வாய்ஸ் சேஞ்சஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்கு.
நீ அடிச்சா என்னமோ லாரி.
அப்போ நீங்க பண்ண வேண்டிய விஷயம், ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட்டை பார்த்து அவங்க பண்ண வேண்டிய என்ன அனாலிசிஸும் பண்ணி, பண்ண வேண்டிய எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டு, இன்கேஸ் நம்ம தான் வந்து அதை VoiceTherapy கொடுத்து சரி பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சாக்கா அவங்க கொடுத்து அந்த வாய்ஸை உங்களை ரீகெயின் பண்ணி கொடுப்பாங்க. இதை பற்றின அதிகமான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு please follow Sphere Speech and Hearing Care.